aaniye pudunga vendam.
பெண்களுக்கு உண்டான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, அதை பத்தி உங்களோட கருத்து?
நான் பார்த்ததில்ல, இருக்கலாம் ஒரு வேளை, தெரியாது.
தெரியாது.
இருக்க வேண்டிய டைம்ல இருக்கணும்.
இருக்க வேண்டிய டைம்ல 6 மணிக்கு மேலையா?
எங்கள் வீட்டில் பொண்டாட்டி பார்க்குறது இருக்கிற மாதிரி தெரியல.
எஸ். ஒய்ஃப் லாஸ்ட்டாக எப்போ நான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சி நல்ல மனுஷன் அப்படின்னு நினைக்காது பாராட்டியிருக்காங்களா?
சேலரி வரும்போது.
What a bad life. நம்ம சொல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அப்பா டக்கர் பதில்கள். இந்த இவங்க பேர் தான் சோனியா. இந்த ஆஃபீஸில் முக்கியமான தூண் அப்படின்னே சொல்லலாம். காலைல வர்றது, ஒரு 11 மணிக்கு டீ குடிக்கிறது, 1 மணிக்கு சாப்பிட்றது, 4 மணிக்கு பாய் ஃப்ரெண்ட்டை பேசுறது, 6 மணிக்கு அந்த பையன் வந்தோன்னா அவங்க கூட வீட்டுக்கு போயிடுறது.
ஓஹோ, ஓ வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கா?
இந்த பையன் இவ்வளோ நேரம் சிஸ்டம் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாப்புல, இப்போ டவார்னு ஆன் பண்ணி ஒரு 4 டாஸ்க் பார் ஓப்பன் பண்ணிருக்காப்புல. அது என்ன இருக்குன்னு அவருக்கும் தெரியாது.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
துணி காய போட்டுக்கிறேன்.
கடைசி வரைக்கும் இங்கே என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாத மாதிரி ரொம்ப அழகாக நடிச்சு வேற லெவல் பண்ணுகிறாங்க. உங்கள் பேர் சொல்லுங்க.
அபிஷா.
கேள்விப்படாத பேராகுது, ஆனா நல்லா இருக்குது.
ஸோ ஒட்டுமொத்த சினி உலகமே உங்களுக்காக எஞ்சி நிற்கிற அந்த அதிசய காட்சியை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இவங்களால் மட்டும்தான் சினி உலகம் உலகத்துக்கே தெரிகிற மாதிரி அழகாக இயங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
யார் அதெல்லாம் சொன்னா? உளவுத்துறை. உளவுத்துறை அளவுக்கு நான் ஒருத்து இல்லையா?
சரி, ஓகே. இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பெண்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து?
ஐயோ, வெளியே சொல்ல முடியாத விஷயம் எல்லாம் கேக்குறாங்களே.
அது அவங்கவுங்களுக்கு விருப்பம் தான். இப்ப சொல்றவங்களுக்கு இருக்கலாம், அதுக்காக எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது.
ஐயோ, ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்க.
ஸோ அந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதுக்கான விளக்கம் ஏதாவது தெரியுமா? அச்சம்னா என்னன்னு தெரியுமா?
அச்சம்னா பயம்.
பயம்.
பயம்தான். இவ்வளவு கிட்ட வந்து மூஞ்ச காட்டுறியா? சிக் பின்னாடி.
நாணம்னா வெக்கப்படுறது.
வெக்கம். இந்த பயிர்ப்பு அதெல்லாம் சொல்றாங்களே.
பகிர்ப்புன்னா பகிர்ந்தளிக்கிறது.
பகிர்ந்தளிக்கிறது. வா,
அப்படி வச்சுக்கோ.
எச்சு கையிலே நீ காக்கா ஓட்ட மாட்டியா? உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரிய முடியும்.
மடம்.
மடம்னா அறிவுன்னு அர்த்தம்.
Is it?
எல்லாருக்குமே இருக்கணும் பொதுவா. ஆண்களுக்கும் இருக்க வேண்டிய விஷயம் தான் இதெல்லாம். ஆண்களுக்கும் இருக்க வேண்டிய விஷயம் தான் சொல்றேன்.
அச்சம், மடம், நாணம்
கண்டிப்பா இருக்கணும்.
ஓ, பெரிய ஔவையார் பேத்தி அறிவுரை சொல்ல வந்துட்டாங்க.
சொல்லுங்க, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் வந்து பெண்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இருக்க வேண்டிய டைம்ல இருக்கணும்.
இருக்க வேண்டிய டைம்ல 6 மணிக்கு மேலையா?
என்ன கலாச்சிட்டாராமா.
சும்மா காமெடி பண்ண கோச்சுக்காதீங்க.
பயிர்ப்பு அப்படின்னா என்னம்மா?
பயிர்ப்புனா என்னன்னு தெரியல.
பாத்தீங்களா?
செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
இட்லிக்கு எது தொட்டுட்டா நல்லா இருக்கும்?
எனக்கு தக்காளி சட்னி.
இது கொண்டும் குறைச்சல்ல.
அச்சம்
அது ஓகே, பயம் தெரியும்.
நாணம் என்னைக்காவது பட்டிருக்கிறீங்களா?
வெக்கப்படுறது. இல்ல.
வேதனை, அவமானம், வெட்கம்.
ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இருக்க பெண்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ மோஸ்ட்லி இல்ல. கொஞ்சம் பேர் இருக்காங்க.
சரி, ஓகே. இப்போ நம்ம
என்ன மாதிரி அந்த மாதிரி பொண்ணுங்க என்ன மாதிரி பொண்ணுங்கலாம் இருக்காங்க.
என்ன
வித்தார கள்ளி விறகுடிக்க போனாலா கத்தார முள்ளு கொத்தோட கச்சுதான்.
உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் அந்த அது எல்லாமே
இருக்கு. கொஞ்சம் பேருக்கு இருக்கு, கொஞ்சம் பேருக்கு இல்ல.
இப்ப இல்லையா? ஆனா இருக்கு.
ஓ, அப்ப இருக்கு.
பயிர்ப்புனா என்னம்மா?
அது தெரியல. நீங்க தான் சொன்ன explanation.
அப்புறம் என்ன
நான் அச்சம் தான் நானும் சொன்னேன், அவ்வளவுதான் தெரியும் தான் சொன்னேன். தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் சொன்னேன்.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
அச்சம் நாணம் மட்டும் உங்கள்ட்ட இருக்கு.
இருக்கு, ரெண்டு
வேற எதுவும் கிடையாது. ரெண்டு மட்டும் இருக்கான்.
மீதி ரெண்டு என்னன்னு தெரியவே இல்லை. நீங்க
தெரிஞ்சதுன்னா இருக்கும், இருக்கும்ல. அது நம்ம
தெரியுமாடா, ரெண்டும் ஒண்ணுதானடா, குழப்பறீங்களேடா.
நீங்க சொல்லுங்கண்ணே, இப்ப இருக்கிற பொண்ணுங்களுக்கு இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஏதாவது ஒன்னாவது இருக்கா?
எங்கள் வீட்டில் பொண்டாட்டி பார்க்குறது இருக்கிற மாதிரி தெரியல.
ஏச்சி, இதெல்லாம் உன் மேல உசிரி வச்சிருக்கோம். பொண்டாட்டி தெரிஞ்சா என்ன ஆகும்? ஆமா தம்பி, அவளுக்கெல்லாம் தெரிஞ்சா உடனே தொங்கிடுவா தம்பி.
என்னடா பயமா?
இல்லை, எனக்கு பயம்.
அதான் அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே உள்ள பயம் தான் அது. எனக்கும் இருக்கு லைட்டா.
அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
ஏதாவது ஒன்னாவது இருக்கா?
இது அச்சம் இருக்கு. கரப்பாம்பூச்சி பாட்டா பயப்படுறாங்க.
புருஷனை பார்த்து பயப்படுறாங்க.
மனுஷனா இருந்தா சூடு சொரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணும்யா. நீ ஒரு மனுஷனா?
ஒய்ஃப் லாஸ்டா எப்ப நான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சி நல்ல மனுஷன் அப்படின்னு நினைக்காது பாராட்டி இருக்காங்களா?
சேலரி வரும்போது.
ஒரு பொண்டாட்டியால பாதிக்கப்பட்ட புருஷனுடைய மனநிலைமைய அதே டைப்பான ஒரு புருஷனால தான் புரிஞ்சுக்க முடியும். அதை நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க.
சரி, எப்ப திட்டுவாங்க?
இல்லை, அது டெய்லி நிறைய வாட்டி வாங்குறதால சரியா.
ஏய், எல்லாம் பழகிருச்சுடா.
பொண்டாட்டியால ஒரு பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிற ஒரு வாலிபரை பார்த்தீங்க. என்னைக்காவது இப்போ திடீர்னு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்தோன்னு வைங்களேண்ணே, நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னா பண்ணிப்பீங்களா?
இல்லை, அவளே தான் திரும்பி பண்ணிப்பேன்.
என்ன மச்சான், நீ திருந்திய மாட்டியாடா?
நீங்க சொல்லுங்க, இந்த பெண்களுக்கே உரித்தான நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் இப்போ இருக்க பெண்கள்கிட்ட பார்க்க முடியுதா?
வில்லேஜ் சைடில் இருக்குது, சிட்டி சைடில் இருக்கிற மாதிரி தெரியல.
வில்லேஜ்னா எது, செங்கல்பட்டு தாண்டி இருக்கா?
ஆ, இருக்கு
இருக்கு. செங்கல்பட்டு தாண்டினா இருக்கு, செங்கல்பட்டு உள்ள வந்தா கிடையாது.
கிடையாது.
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
தோல்ல வாங்கி வச்சுப்பாங்க போல இருக்கு.
ஆமா, அப்படிதான்.
வாங்க, அச்சம் மடம்லாம் கொடுங்க, இங்கே போங்க உள்ள அப்படின்னு சிட்டியில் அனுப்பிச்சுடுவாங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க?
நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்கிறான் அவன் பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு இருக்கா.
இப்போ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பொண்ணு பிடிக்குமா, இல்ல அது மாதிரி கல்ச்சரோட இருக்கிற ஊர் பொண்ணு வேணுமா?
பொண்ணுன்னு இருந்தா ஓகே தான்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா.
அவன் ரொம்ப ஒரு மாதிரி வெறுப்புல சுத்தி இருப்பான் போல இருக்கு, முரட்டு சிங்களா.
ரொம்ப காஞ்சு போய் கிடப்பானுங்க போல இருக்கே.
இந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புல ஏதாவது ஒண்ணு இல்லைனாலும் பரவாயில்ல.
அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் கூட வேணாம். பொண்ணு மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுங்க.
பொண்ணு மட்டுங்க. பொண்ணு மாதிரி வேணாம், பொண்ணு
பொண்ணே வேணுமா?
இது என்னமோ பொண்ணு கேட்க வந்த மாதிரி தெரியல, பிச்சை கேட்க வந்த மாதிரி தெரியுது.
இப்ப இந்த அச்சம் மடம் நாணம்லாம் இருக்கணுமா வேணாமா ஒரு பொண்ணுக்கு?
இருக்கணும், இருக்கணும்.
இருக்கணும்ல.
ஏன் அதெல்லாம் இப்போ இருக்க பொண்ணுங்களுக்கு இருக்கவே மாட்டேங்குது?
இல்லை, அது தெரியல, ஜென்ரேஷன் மாற மாற அப்படி ஆகிடும்.
கரெக்டா சொன்னீங்க.
So the world's best hair style தமிழ்நாட்டிலே ரெண்டே பேருக்கு தான். அதில் ஒருத்தவங்க அங்கே இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க இங்கே இருக்கிறாங்க.
அது நான் இல்லை, எங்க அண்ணன் சங்கி மங்கி.
அப்ப நீ?
நான் மங்கி சங்கி.
ரெண்டு பேருக்குமே ஒரே ஹேர் ஸ்டைல் தான்.
யாருக்கு யார் ரெண்டு பேருக்கும்?
நீங்க ஒன்று, இன்னொருத்தவங்க இசையா பேசுவாங்க.
அப்படி என்றால் நான் அவளை உடனே பார்த்தாக வேண்டும்.
உங்க பேர் சொல்லுங்க.
அனீஜா.
என்ன இந்த பவுடர் கம்பெனி பேர் மாதிரி இருக்குது?
பெண்களுக்கே சில விஷயங்கள் இருக்கணும்னு சொல்றாங்க இல்லையா? என்னென்ன இருக்கணுமா ஒரு பொண்ணுன்னா அவங்களுக்கு இதெல்லாம் இருக்கணும்னா என்னென்ன இருக்கணும்?
தெரியலையே, அது பொண்ணுங்களோடலாம் என்ன
பழகுனது இல்லை. பெருசா பொண்ணுங்களாம் பழகுனது இல்லை. பசங்களுக்கு என்னென்ன இருக்கணும்னு கேளுங்க, வேணா சொல்றேன் அப்படின்றீங்களா?
அப்படி நான் சொல்லவே இல்லையே, நீங்களா சொல்லிட்டா?
ஏமா நீ தானே பொண்ணுங்க கூட பழகுனது இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்ப யார்
பார்த்தது இல்லைன்னு சொன்னேன்.
ஓ, உடனே அப்படியே உதார் விடாத.
பொண்ணுங்கள்ட்ட பார்த்தது இல்லை. ஏன் இந்த பாக்கிக்கு என்ன குறைச்ச?
சம்பந்தமே இல்லாம நம்மளை பத்தி பேசுறாங்க.
இப்ப இருக்க பொண்ணுங்களுக்கு அதெல்லாம் இருக்கா?
நான் பார்த்தது இல்லை, இருக்கலாம் ஒரு வேளை.
இருக்கா உங்களுக்கு? இல்ல, நம்மளை வச்சு நம்ம மத்தவங்க நம்ம ஆபீஸ்ல
அதை மத்தவங்ககிட்ட தான் கேட்கணும். யாரையும் பார்த்தது இல்ல.
பச்சை தெது புளுருன்னு வேற என்ன சொல்லு.
உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் நீங்க பயங்கரமா பின்னி எடுப்பீங்களாமே. கோவை சரளா டைலாக் கரெக்டா பேசுவீங்களாமே, கரகாட்டக்காரன் அந்த பிடிங்க.
பேசுறா பேசுறா.
என்ன கொளத்தூர் பாட்டியில கூப்பிட்டாங்க, நம்ம காரைக்குடி பாட்டியில கூப்பிட்டாங்க, அவ்வளவு ஏன் நம்ம சின்னையார்பட்டி பாட்டியில கூட கூப்பிட்டாங்க. எல்லாத்தையும் விட்டு புட்டு என் கரகம் இவங்க கூட வந்து மாட்டிக்கிட்டே.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
கோவை சரளா ஒரு மாதிரி கால்ரா வந்து 30 வருஷமா படுத்துட்டு இருந்துட்டு திடீர்னு எழுப்பி விட்ட பிறகு பேசுற ஒரு டைலாக அச்சசல் அப்படியே பேசுனீங்க.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நந்தகுமார்.
நந்தகுமார், என்ன பண்றீங்க?
நான் ஃபினான்ஸ்ல இருக்கேன் ஜி.
சும்மா சொல்லு, இது வரைக்கும் எவ்வளோ அடிச்சிருக்கேன்?
நம்ம எப்பவுமே நேர்மை, நாணயம். அது
எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, எருமை.
இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? இப்போ உள்ள பெண்களுக்கு இருக்கா? நம்ம ஆஃபீஸ் பெண்களுக்கு இருக்கா?
இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருக்கும்.
ஏன் எப்படி இருக்குன்னு சொல்றீங்க? எதை வச்சு இருக்குன்னு சொல்றீங்க? சொல்லுங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க.
இல்ல, அவங்களுக்கு பெண்மைனா அவங்களுக்குள்ளேயே எல்லாமே இருக்கும். அந்த அச்சம், மடம், நாணம்.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம், மடம், நாணம், அப்புறம் என்ன பயிர்ப்பு, இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
இப்ப தெரியுதா உனக்கு ஏன் கல்யாணம் ஆகலன்னு? நீ அதே மாதிரி நினச்சிக்கினே இருக்கிற. நீ வந்து இந்த பழைய படம் இருக்கு தெரியுமா, 16 வயதுல ஒரு டாக்டர் வருவார் தெரியுமா, அந்த காலத்துல இருக்க. அதனாலதான் இன்னும் உனக்கு அச்சம், மடம், நாணம்லாம் இருக்கிற மாதிரி பொண்ணு வேணும்னு தேடினுங்கிற.
இன்னும் நீ பீஸ் போன பல்பாவே இருக்கியடா.
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இப்ப உள்ள பெண்களுக்கு இருக்கா இல்லையா?
இல்ல, எல்லா பொண்ணுங்களுக்கும் சொல்ல முடியாது, சில பேருக்கு இருக்கு கண்டிப்பா.
நீ லவ் பண்ற பொண்ணுக்கு?
இல்ல, நான் லவ் பண்ணல, அதெல்லாம் கிடையாது.
அப்ப இது வரைக்கும்
ம்.
அதான் சில பேருக்கு இருக்கிறதா பிரதர், எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஏன் சில பேருக்கு இருக்குன்றதை நீங்கள் எப்படி ஜட்ஜ் பண்ணுறீங்க?
நமக்கு கண்ணுக்கு தெரியறதா,
வெளியே தெரிஞ்சிருமா?
வெளியே தெரிஞ்சிடும்.
பாருங்களேன், இது எனக்கு தெரியாம.
ஏன்டா இங்கிருந்து பார்த்தாலே தெரியல, அங்கிருந்து பார்த்தா எப்படா தெரியும்?
இங்கிருந்து பார்த்தா எப்படி தெரியும்? இந்த ஆங்கிள் வந்து பாருங்க, பளிச்சுன்னு தெரியும்.
சங்கிலி மாதிரி போல இருக்கு, போட்டு வருவாங்க பாரு. இது என்ன, இது அச்சம், இது மடம், இந்த காலை இது பாரு நானும்
நம்ம கண்ணுக்கு சில தெரியும், சில பேர் தெரியாது.
நீ எப்படி பாக்குறன்றதை பொறுத்து தான் இருக்கு.
ஐயோ பாத்துட்டா, ஐயோ பாத்துட்டா, ஐயோ அம்மா, ஐயோ பாத்துட்டா.
ஸோ நம்ம ஷோல அடுத்து பார்க்க போகிறது இந்த சேனலின் முதுகெலும்பு. இவர் இல்லைன்னா இங்கே யாருனாலையும் இருக்க முடியாது. இவரால தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த சொக்கா பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும்.
யார் சார் இவரு? இவரு தெரியல, இவர் தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அந்த சொக்கா போட்டு நாசமா நிற்கிற யாரு அவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் தான்
சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம்.
அவரே ஒரு வாயில சொல்லுவார். உங்க பேர் சொல்லுங்களேன்.
ஹரிஹரன்.
ஹரிஹரன், என்ன பண்றீங்க?
இங்க ஃபினான்ஸ்ல இருக்கு, இங்க ஃபினான்ஸ்ல இருக்கு, இங்க ஃபினான்ஸ்ல இருக்கு.
இங்க எல்லாமே ஆளினால் மாப்பிள தாங்க. என்ன செக் புக்ல மட்டும் கையெழுத்து போட மாட்டாருங்க.
நீங்க தான் எனக்கும் போடுவீங்களா சேலரி?
அப்ப நம்ம கொஞ்சம் அடக்கியே வாசிப்போம்.
பிரதர், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த பெண்களுக்கெல்லாம் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எச்சு முழுங்கும் போதே தெரிஞ்சு
குத்து மதிப்பாவே கண்டுபிடிக்கிறா.
ஸோ அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் உங்களோட கண்ணோட்டத்தில் எப்படி இருக்கு brother?
Basically, I am boys higher secondary school.
Yeah, me too.
Boys college.
Me too.
அப்படியா? அப்படியா?
So no idea.
No idea.
இத நேரடியா முதல்லயே சொல்ல வேண்டியதாடா. ஆளை பைத்தியமாங்களான்னு பாக்குறியா?
Other than that we go for a mall, we go for a beach.
அப்படி போனதும் கிடையாது.
இவன் வேஸ்ட் டிக்கெட் பா.
இல்ல இல்ல, நம்ம தனியா போயிருப்போம் ஜோடியா. நம்ம
கிரிக்கெட்டை தவிர்த்து வேற எங்கேயும் வெளியில சுத்தந்தே கிடையாது.
எங்க?
Cricket ground.
அது ஆம்பளை பசங்க கூட விளையாடலாம்.
ஆமா.
What a bad life.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
இப்ப இருக்க பெண்களுக்கு அதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாருக்குமே இருக்கும் மோஸ்ட்லி.
எல்லாருக்குமே மோஸ்ட்லி இருக்கும். ஆனா வெளில காட்டிக்கிறது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி சொல்லிடலாம் இல்லையா?
அப்படி
இந்த மாதிரியான ஷோ உங்கள் ஆஃபீஸில், உங்கள் ஸ்கூலில், உங்கள் காலேஜில் பண்ணணுமா? உடனே கீழே தெரிய அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நாங்களே எங்கள் டீமோட வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணுவோம். அண்ட் நாங்களும் என்டர்டெயின் ஆகிட்டு போவோம். ஓகேவா? வச்சு செய்கிறோம். பாய்.
Aaniye pudunga vendam.